அடுத்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் அண்ட் சோசியல் ரைட் சரிங்களா ஸோ இப்போ ரிலீஸ் நாட் பீரியட் வில் இல்பாரி ஃபர்ஸ்ட் கல்ஜி துக்லக்கு சையது லோடி சரிங்களா ஸோ எஸ்டாப்ளிஷ் அண்ட் எக்ஸ்பான்ஷன் ஆஃப் ரிலீஸ் நாட் லெட் டூ எவாலுவேஷன் ஆஃப் பவர்ஃபுல் எஃபிஷியன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இதை வந்து அடுத்த ஆசியாளர்கள் ஃபாலோ பண்ணி கேரி பண்ணி கொண்டு போவாங்க ஆர்டிஸ்ட் ஜெனிஸ் ஜெனிஸ்னா உச்சம் ரயில்வே சுல்தானே கண்ட்ரோல் ஆல்மோஸ்ட் த என்டையர் கண்ட்ரி அஸ்வாரஸ் சவுத் ஆஃப் மதுரை மதுரை வரையும் நினைச்சுனாங்க கண்ட்ரோல் பண்ணப்பட்டிருச்சு மேட் பவர் சரிங்களா இந்தியன் ப்ரோவிஷன் கிங் பத்தி லேட்டரான இஸ்லாமிக் ஸ்டேட்டா இருந்துச்சு அண்ட் சுல்தான் கன்சிடர் சுல்தான் இருக்குங்களா ப்ரேயர் வந்து சொல்லுவாங்க finally வந்து அவங்க பேர் வந்து பொறிக்கப்படும் இன்சூத் மீட் முகமது பின் துக்லக் அண்ட் சரசா துக்லக் காட் மன்சூர் மன்சூர்னா லெட்டர் ஆஃப் ரெசிக்னேஷன் ஃப்ரம் த கலீப் கலீப்ல இருந்து லெட்டர் வாங்கி சுல்தான் ஆகலாம் நம்ம சுல்தான் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஆஃப் த சுல்தான் வாஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டெல்லி சுல்தானேட் இவ்வாஸ் அல்டிமேட் அத்தாரிட்டி மிலிட்ரி லீகல் பொலிட்டிக்கல் எல்லாத்தையும் வந்து முக்கியமான ஆளு வந்து சுல்தான் தான் த டெஸ்பென்சன் ஆஃப் ஜஸ்டிஸ் டெஸ்பென்சன் ஆஃப் ஜஸ்டிஸ்னா வந்து ஜஸ்டிஸ் வந்து கொடுக்குறது வாஸ் அனதர் இம்பார்டன்ட் ஃபங்க்ஷன் பர்ஃபார்ம் பை சுல்தான் அண்ட் ஹியாஸ் இந்த கோர்ட் ஆஃப் அப்பீல் சரிங்களா அப்பீல் ஆகும் அவங்களுக்கு பண்ணிக்கலாம் பால்பன் பார்த்தீங்கன்னா பால்பன் டிஃபரன்ஸ் ஜஸ்டிஸ் வித் எக்ஸ்ட்ரீம் இம்பார்ஷாலிட்டி நாட் ஃபியரிங் ஈவன் த ஹை அஃபிஷியல் ஆஃப் ஸ்டேட் யாரா இருந்தாலும் அவங்க பார்க்கறது இல்லை தப்பு பண்ணா வந்து தண்டனை கொடுத்துருக்காரு முகமது வந்து டூ ஈவன் கேவ் ஹார்ஸ் பனிஷ்மெண்ட் டு உலமாஸ் உலமாஸ்க்கும் வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு தெர் வாஸ் நோ கிளியர் லா ஆஃப் சக்ஸஸ் இல்லை டெல்லி சுல்தான் ஆல் சன்ஸ் ஹேட் கிளைம் டு த்ரோன் சரிங்களா எல்லாருமே வந்து த்ரோனுக்காக இது பண்ணாங்க இட் வாஸ் மீட் ஈவன் நாமினேட்டிங் டாட்டர் சம்டைம்ஸ் உள்ள மார்க் மெயின் ஃபேக்டர் இன் ஆஃப் சஜஷன் நாட் ஒன்லி தட் பட் ஆல்சோ இன் அப்கமிங் யார் பலமா இருக்காங்களோ அவங்க வந்து அரியணைக்கு வந்து உட்காருவாங்க சரிங்களா சுல்தான் வாஸ் அஸ்டின் நம்பர் ஆஃப் டிபார்ட்மெண்ட்ஸ் அண்ட் ஹையர் ஆஃபீஸர் சரிங்களா இவங்க வந்து பண்ணுவாங்க போஸ்ட் ஆஃப் நைப் நைப் பார்த்தீங்கன்னா வாஸ் மோஸ்ட் பவர்ஃபுல் ஆஃபீஸ் ஆஃப்டர் சுல்தான் சுல்தானுக்கு அப்புறம் நைப் தான் வந்து பவர்ஃபுல் பிராக்டிகலி என்ஜாய்ட் ஆல் பவர்ஸ் சுல்தான் அண்ட் ஆன்சர் ஒன்லி சுல்தான் எக்ஸைஸ் ஜெனரல் கண்ட்ரோல் ஓவர் ஆல் த டிபார்ட்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் கண்ட்ரோல் இருந்திருக்காரு விசாரத் ஆஃபீஸ் ஆஃப் வாசிர்னு சொல்லுவாங்க நெக்ஸ்ட் நைபுக்கு அப்புறம் சுல்தான் அடுத்த நைப் அடுத்தது வாசி சரிங்களா த டேம்ஸ் ஆஃப் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் எங்களே விவரம் டிபார்ட்மெண்ட் திவானி விசாரத் ஏ செப்பரேட் ஆடிட்டர் ஜெனரல் எக்ஸ்பெண்டிச்சர் ஜெனரல் இன்கம் ஒர்க் அண்டர் த அண்ட் வாசிற்கு அக்கௌண்டன் ஆடிட்டர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அடுத்து திவானி அரிசி மிலிட்ரி

அந்த ஃபோர் டிவிஷன் ஆஃப் ஆர்மி வந்து பார்த்தீங்கன்னா ராயல் ஆர்மி ப்ரோவின்ஷியல் ஆர் கவர்னர்ஸ் ஆர்மி ஃபியூடல் ஆர்மிட்டை ஆர்மி நாலு விதமாக இருந்திருக்கு அதாவது என்னென்ன பண்ணாரு சிஸ்டம் ஆஃப் பிராண்டிங் ஆஃப் சரிங்களா டாக்னா பிராண்டிங் சேரானா வந்து இந்த ஐடி கார்டு மாதிரி சோல்ஜர்ஸ்க்கு அண்ட் பேமெண்ட் சேலரி இன் கேஷ் கேஷ்ல வந்து சேலரி கொடுத்தாங்க அந்ததான் தெரிஞ்சு கொடுத்தாங்க குதிரைப்படி இந்த மாதிரி இன்ஃபேக்ட்ரினா காலாட் படி இன்ஃபேரி காவல் வந்து உங்களுக்கு குதிரைப்படி அது திவானி ரிசால டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரிலீஜியஸ் ஆர் ஆர் கொஞ்சம் ரிலீஜியஸ் தான் சரிங்களா இட் வாஸ் பை சதுர் ஹூஸ் காரி அஸ் ஹெட் ஆஃப் ஜூடிஷல் டிபார்ட்மெண்ட் சரிங்களா இட் டீல் வித் வித்ஷன் அண்ட் கிவன் ஸ்டைஃபன்ஸ் டிசைன் அண்ட் அண்ட் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்டாங்ஸ் மதராஸ் எல்லாத்துக்கும் கொஞ்சம் லோன் கொடுக்கப்படுச்சு கிராண்ட்னா திருப்பி தர தரையில் சரி லோன்னா திருப்பி தரணும் கிராண்ட்னா திருப்பி தர தேவையில்லை அடுத்து ஆஃபீஸ் ஆஃப் காசி ஜஸ்டிஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் சுல்தான் வாச ஹையஸ்ட் ஜுடிஷியல் அத்தாரிட்டியாக இருந்தாங்க அது சுல்தார் சுல்தான் சீஃப் ஜுடிஷியல் ஆஃபீஸராக இருந்தாங்க இன் எவ்ரி டவுனுக்கும் ஒரு காசி இருந்தாங்க முஸ்லீம் லா ஃபாலோட் இன் சிவில் மேட்டர் சிவில் மேட்டர்லாம் சரியா சரிங்களா வேர் கவர்ன் பை பர்சனல் லா அந்த பை பஞ்சாயத் ஹிந்துஸ்க்கு பஞ்சாயத் கிரிமினல் லா வாஸ்டர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஆஃப் சுல்தான் சுல்தானோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிரிமினல் லாஸ் அது திவானி இன்ஷா டிபார்ட்மெண்ட் ஆஃப் கரஸ்பாண்டன்ஸ்

கலஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் திவானி முமாலி சரிங்களா அது லோக்கல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் சரிங்களா ஃபர்ஸ்ட் சரிங்களா முக்தீஸ் ஒரு வலி கவர்னர் வந்து ஆட்சி செய்வாங்க ப்ரோவின்ஸ் அர்த்தம் இருக்கும் டிஸ்ட்ரிக்ட்ஸ் ப்ரோவின்ஸ் ஸ்டேட் மாதிரி இருக்கீங்களா சரிங்களா தலைவர் பர்கானா வந்து சப் டிஸ்ட்ரிக்ட் அமில் அமில் வந்து ஆட்சி பண்ணுவார் வில்லேஜ்னா முக்கர்தம் ஒரு சௌத்ரி சௌத்ரி பேர் கேள்வி பண்ணிருக்கீங்களா வடநாட்டுல சௌத்ரி இருப்பாங்க சரிங்களா அபிஷேக் சௌத்ரி அஞ்சும் சௌத்ரி அந்த மாதிரி தான் சௌத்ரி எல்லாம் அப்படி வந்ததுதான் நிறைய பேர்கள் சரிங்களா வில்லேஜ் வந்து சௌத்ரி இதுதான் அவங்களோட டிஸ்ட்ரிக்டோட இருக்கு சரிங்களா இது பார்த்து ஏன்னா இது இது என்னன்னு கேட்டுவாங்க சரிங்களா சுல்தானே கால் இக்தாஸ் சரிங்களா சுல்தான் வந்து சுல்தானே ப்ராவின்ஸா பிரிக்கப்பட்டிருக்கு சரிங்களா இந்த மாதிரி சரிங்களா அந்த ஒவ்வொரு ப்ராவின்ஸும் இக்தாஸ் சொல்லுவாங்க இக்தாஸ் ஹோல்டர் வந்து இக்தாஸ் வந்து யார் எடுத்துருக்காங்களோ அவங்க இஃதா தான்னு சொல்லப்படும்

சரிங்களா அவன் என்ன சொல்றாங்களோ அந்த இதுதான் கரெக்ட் பண்ணும் அதே மாதிரி ஆர்மியும் மெயின்டைன் பண்ணும் சிக்ஸ்த் அண்ட் பர்கானா சரிங்களா இந்த ப்ரொவின்ஸ் வேறு டிவைடட் ப்ரொவின்ஸ் என்னது உங்களுக்கு டிவைட் பண்ணப்பட்டிருக்கு சரிங்களா ஃபிக்ஸ் ஆகும் சரிங்களா அதுக்கப்புறம் ஆகும் சரிங்களா சிக்ஸ் ஆர் கண்ட்ரோல் ஷிப் ஆமில் ஹெட்ரட் பர்கானா வித் கம்ஸ் இட் நம்பர் ஆஃப் வில்லேஜஸ் வில்லேஜஸ் ஆர் குரூப் இன்டு டூ ஹண்ட்ரட் டு எயிட்டி ஃபோர் சரிங்களா ட்ரெடிஷ்னலி சௌராசின்னு சொல்லுவாங்க வில்லேஜ் ரிமைன் பேசிக் யூனிட் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் வில்லேஜ் ஹெட்மெண்ட் தான் முக்கர்தான் ஒரு சௌதின்னு சொல்லுவாங்க வில்லேஜ் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா பட்வாரின்னு சொல்லுவாங்க இப்போ தான் வந்து பட் இது சொல்கிறாங்களா பட்டா போடுறது அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா இப்போ இங்கேருந்து வந்ததுதான் சரிங்களா வில்லேஜ் அக்கௌண்ட் பட்வாரி இப்பயும் வந்து பட்வாரி தான் கூப்பிடுறாங்க பஞ்சாயத்து கூப்பிட்றப்ப எஜிகேஷன் சானிட்ட ஜஸ்ட் ரெவனியூலாம் பஞ்சாயத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இட் நாட் இண்ட் வில்லேஜ் சென்ட்ரல் கவர்மெண்ட் தரையிடாரு லேண்ட் ரெவனியூ பார்த்தீங்கன்னா டெல்லி சுற்றாலும் சில பாக இருந்த லேண்ட் ரெவனியூல வந்து நிறைய கொண்டு வந்தாங்க இந்த லேண்ட் வந்து கிளாஸிஃபை இக்தா லேண்ட் ஓகேங்களா லேண்ட் அசைன் டு ஒஃபிஷியல் அட் இக்தாஸ் இன்ஸ்டர் ஆஃப் பேமெண்ட் ஆஃப் தி சர்வீஸ் பேமெண்ட் பல காசு கொடுக்கு பல நிலத்தை கொடுத்துருவாங்க ஸோ ஒஃபிஷியல் கலெக்ட் தர மணி ஃப்ரம் தி இக்தா அந்த சேலரி அங்கிருந்து வரக்கூடிய வருமானத்தை அவங்க சேலரி எடுத்துப்பாங்க சரிங்களா அது கலிதா லேண்ட் லேண்ட் என்ன டைரக்ட் கண்ட்ரோல் ஆஃப் சுல்தான் சரிங்களா கலிதா லேண்ட் ஆனது சுல்தானுக்கு கீழே வரக்கூடிய டைரக்ட் கண்ட்ரோல் ஆஃப் லேண்டு அந்த ரெவன்யூஸ் கலெக்டட் பை ஸ்பெண்ட் ஃபார் த மெயின்டெனன்ஸ் ஆஃப் ராயல் கோர்ட் அண்ட் ராயல் ஹவுஸ் ஹோல்ட் அவங்க ராயல் கோர்ட் நம்ம நம்ம நாலஞ்சு பேர்லாம் இருக்க மாட்டாங்க நூறு பேர் இருப்பாங்க அவங்க இதில் சரிங்களா அரச அ அரசாங்கத்துல சரிங்களா இனாம் லேண்ட்னா வந்து லேண்ட் அசைன் டூ கிராண்டட் ரிலீஜியஸ் லீடர் கொடுத்தது இனாம் இனாமா தரது இனாமா தரவது ப்ரீஃபர் வளர்த்தத்தில் இருக்கும் சரிங்களா ஃப்ரீயா தரதுங்கிற மாதிரி அது வந்து நான் ரிலீஜியஸ் பீப்பிள் தரக்கூடியது இனாம் லேண்ட் சரிங்களா அட் பெர்சன்ட்டி அண்ட் ஃபார்மர்ஸ் லேண்ட் ரெமனி பேட் பை த பிரசன்டி ஒன் டேட் அவர் ஹாஃப் சம் டைம் ஹாஃப் அஃப் டே டோட்டல் ப்ரொடக்ஷன் சரிங்களா மூணுலோன்னே இல்ல பாதி பாதி கொடுக்கப்பட்டுச்சு தே ஆல்ஃபோ பேட் அடர் டேக் திஸ் ஆல்வேட் லெட் டூ ப்ரிபெஷ்வல் பவர்ட்டி இந்த மாதிரி டேக்ஸ் அதிகமாக கொடுத்து கொடுத்து அவங்க வந்து எனக்கு ஏழையாவே இருந்திருக்காங்க மேட் லைஃப் அடிக்கடி வந்து பஞ்சம் அண்ட் பஞ்சாப் வந்ததுலர் முகமது பண்ணாங்க இரிகேஷன் ஃபெசிலிட்டிஸ் அமைச்சிருந்தாங்க தக்காவி லோன்ஸ் கொடுத்தாங்க தக்காளி வந்து என்னது வீட்டை வந்து இந்த மாதிரி கல்டிவேட் சுப்பீரியர் கோப் லைக் வீட்டு ஆஃப் வீட்டை வந்து இது பண்ண சொல்லிருக்காங்க டெல்லியில் வந்து இந்த ஹார்டிகல்ச்சர் ஃப்ரூட்ஸ் வந்து கொண்டு வந்து வச்சாரு ஹோராண்ட்チョコレート ஐயட்டன செப்பரேட் கால் ஆங்கில டிபார்ட்மென்ட் திவானி கோயி சிட்டிஸ் பாத்தீனா டெலி சிட்டாய் பீரியட் ஆஃப் காஸ்ட் ஆஃப் ஆர்கனைசேஷன் நஹரம் நரயம் வரா லாகூர் மூல்்தான் பரோட் அன்வரா லக்னோத்தி டௌலதாபாத் டெல்லி ஜான்பூர் கோவ டெவலப்பிங் டூரிஸ்ட் டெல்லி ரிமைன்ஸ் लार्जेஸ்ட் சிட்டி சரிங்களா பாருங்க இதெல்லாம் சிட்டி சிட்டி வந்திருக்கா டே அண்ட் த பார்த்தீங்கன்னா இந்தியா இட் போட் நம்பர் ஆப் கம்யூனி டூசியன் கல்ஸ் வெஸ்ட் ஏஷியா அலாங் வித் சவுத் ஈஸ்ட் ஏஷியா எல்லாத்தையும் நம்ம அமைச்சிருக்கோம் சீஸ் ஸ்டேட் வாங்க அண்ட் கண்ட்ரோல் ஆஃப் அண்ட் ஆஃப்கான் முஸ்லீம் எங்களா அவங்க தான் வந்து எல்லாம் இது பண்ணுவாங்க இங்கிலாந்து பை குஜராத்தி குஜராத்தின் சரிங்களா இப்போ மார்வாரின்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி மெர்சன்ட் அண்ட் முஸ்லீம் போராத் மெர்ச்சன்ஸ் இவங்களாம் வந்து இது பண்ணாங்க இந்த குஜராத்தி அண்ட் மார்வாரி மெர்ச்சன்ஸ் வேறு மோஸ்ட்லி ஜெயின்ஸா இருந்திருக்காங்க சரிங்களா

வங்களுக்கும் தனியா இருந்திருக்காங்க நோபல்ஸ் வந்து வெளியிட்டாரு ஒன் சில்வர் டுரிங் கல்ஜி ரூல் அண்ட் சரிங்களா gold coins dinar became popular during alauddin khilji dinar na gold coin copper coin was less in number dateless dateless ah irundhuchu mohammed bin tughlaq explained why copper and gold and silver coins were issued there were minted eight different places under twenty him 25 varieties of gold coins were also issued by him yaar is ye kira mbt kira traditional caste system undu pathina brahmins at the top are irukanga suggesting little changes to structure brahmins further consolidated strength and their position among hindu masses

ஆஃப் உமன் வியரிங் புதா போடு அப்பர் கிளாஸ் ஒரு இதாக காணப்படுது சரிங்களா த த அண்ட் சிஸ்டம் வித் தெம் இட் அமௌண்ட் ஹிந்து உமன் இன் அப்பர் ஆஃப் இந்தியா அரபன் துக் தான் வந்து புதுதா சிஸ்டம் போட்டுருந்தாங்க அதுக்கப்புறம் தான் அது நார்த் இந்தியாவில் அப்பர் கிளாஸ் உமன்ஸ் வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க சரிங்களா இந்த மாதிரி புதுதானா சரிங்களா ஜதியா டேக் கன்சிட் கால் ஜதியா इनसे रजिया बस टेकन पार्ट ऑफ लैंड रेवेन्यू, बट फिर उससे तो क्लच टू कैसे सेपरेटेड। यार उन्हें प्रिचर बता रजिया, फिर उससे तो क्लच। समटाइम ब्राम इन्सार एग्जांपल ऑफ़ भुगतान रजिया, समटाइम दे वर आज तो भुगतान रजिया दरूकार तो आर एग्जांपल है। सोशल लाइफ ऑफ़ मुस्लिम पापुलेश हिंदुनवर्सो नाटल रेस्पेक्टीमें மெனி ஆஃப் ஆஃப் அரபிக் அண்ட் பெர்ஷன் லிட்ரேச்சர் எழுதப்படுச்சு ஹிஸ்டோரியன் லைக் மோஸ்ட் ஃபேமஸ் ஹிஸ்டோரியன்ஸ் பாத்தீங்கன்னா சிராஜ் அஃபீப் உங்கெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க அது அமீர் குசு ரொம்ப முக்கியமான வந்து உருவாக்கினார் क्या तो रोड सम हिंदी वर्ष ना इडल्डी इतारे आमिर कुशवाह सात रॉक टुकला का नाम है टुकला ग्रामा अध्ययन म्यूजिक के बादियां न्यू म्यूजिकल्स में दो इंस्ट्रूमेंट्स ड्यूरिंग द पेड मोस्ट आदर्श इंपोर्टेंट डिस्ट्रैक्शन सारा सारंगी और गब्बाब सिंगला इधर ना इंडियन क्लासिकल्स राग � அமீர் அமிர்கொசு கண்டுபிடிச்சு பாத்தீங்கன்னா அமிர்கொசு மெனி நியூ ராஜா சனம் இல்லாமல் இவ்வளவு தான் உருவாக்கினார் இரானியன் இவ்வளவு தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு யாரும் அமீர் கொசு ஓகேவா புரிஞ்சுங்களா இப்போ நீ திங்கள வந்து விஜயநகர் அதெல்லாம் நடத்திருக்கேன் சரிங்களா இந்த வீக்ல முடிச்சிடலாம்